இந்தியாவில் பெண் ஒருவர் வாங்கிய ஐஸ்கிரீமில் மனித விரல் இருந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதோடு பேசு பொருளாகியுள்ளது. மும்பையில் பெண் ஒருவர் நிகர்நிலையில் மூலம் அதாவது ஆன்லைன் மூலமாக வாங்கிய ஐஸ்கிரீமில் மனித விரல் காணப்பட்டுள்ளது. குறித்த பெண் யுமோ ஐஸ்கிரீம் நிறுவனத்திடமிருந்து கோன் ஐஸ்கிரீமை முன்பதிவு செய்துள்ளார். ஐஸ்கிரீம் சாப்பிடும்போதுதான் உள்ளே மனித விரல் இருப்பதை கண்டுபிடித்துள்ளார். உடனே அதை புகைப்படம் மற்றும் காணொலி எடுத்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து மலாட் காவல் நிலையத்திற்கு சென்று முறைப்பாடு அளித்துள்ளார். இந்த விஷயம் தொடர்பில் தெரிவித்த அவர், நான் ஒரு மருத்துவர், அதனால் உடல் உறுப்புகள் எப்படி இருக்கும் என்பது எனக்கு தெரியும். அதை கவனமாக பரிசோதித்த போது அதன் கீழ் நகங்கள் மற்றும் கைரேகை பதிவை கவனித்தேன். அது கட்டை விரல் போல் இருந்தது. நான் அதிர்ச்சியடைந்துள்ளேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் உணவு கலப்படம் மற்றும் மனித உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தியதற்காக அந்த நிறுவனம் மீது இப்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இது குறித்து விசாரணை நடத்தி வரப்படுகின்றது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.